இப்போ பாருங்கள், செம்ம சூப்பராக ஒரு அல்வா ஒன்று பண்ணலாங்களா? ஒரு டக்குன்னு ஒரு வித்தின் ஒரு இது ஒரு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்கு ஒரு அல்வா பண்ணுங்களா? என்ன அல்வா தெரியுங்களா? ஆப்பிள் அல்வா ஃப்ரெண்ட்ஸ். ஆப்பிளில் நான் அல்வா செஞ்சுருக்கேன், உங்கள் முன்னாடி வச்சுருக்கேன் பாருங்கள் ஆப்பிள் அல்வா. அதுக்கு என்னென்ன இது இன்கிரீடியன்ஸ் வேணும், என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஆப்பிள் அல்வா. அதை பாருங்கள் செஞ்சுருக்கேன் பாருங்கள், உங்கள் முன்னாடி இதை வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அல்வா எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். Hello friends, welcome back to the trending samayal. நம்ம இப்போ ஒரு ஈவினிங் ஒரு நல்ல ஒரு அருமையான வந்து நல்ல உடலுக்கு ஹெல்த்தியான ஒரு ஃப்ரூட் ஹல்வா பார்க்கலாங்களா? அதாவது ஆப்பிள் அல்வாங்க. ஆப்பிளில் நம்ம வந்து இது என்னென்னமோ நிறைய நம்ம இது எல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சுருக்கோம். ஆனால் வந்து ஆப்பிளில் வந்து நம்ம இதெல்லாம் ஐஸ்கிரீம் எல்லாம் செஞ்சுருக்கோம். ஆனால் இப்போ இந்த ஆப்பிளில் வந்து ஒரு அல்வா செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து இந்த ரெண்டு ஆப்பிள் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான ஆப்பிள் வந்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம வந்து ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் பெரியவங்களும் சாப்பிடலாம். அல்வா வந்து அவ்வளோ வாயில் போடுறதுக்கு அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து உடலுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஸ்கூலுக்கெல்லாம் பிள்ளைங்க போகும்போது நல்லா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஒரு நம்ம இப்போ இது வந்து ஒரு ஊட்டச்சத்து உள்ள இது அல்வா தான் நான் செய்கிறேன். நான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம செம்ம சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யலாம், அது என்னென்ன இதுக்கு பொருள் ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம வந்து அந்த ரெண்டு ஆப்பிளை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு நம்ம இந்த பாருங்க நல்லா தோலோடு அரிஞ்சு வச்சிடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, தோலெல்லாம் ரிமூவ் பண்ண வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். தோலில் தான் நல்லா சத்து இருக்குது. இது அப்படியே வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி இப்போ அரைச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நம்ம இந்த ரெண்டு ஆப்பிளையும் வந்து நல்லா நம்ம வந்து நல்லா கிரேவியாக அரைச்சிருக்கோம் பாருங்கள். இது பாருங்கள் நல்லா எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். இது அப்படியே ஒரு இது ஒரு பக்கத்தில் வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஒரு ரெண்டு க ரெண்டு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிட்டானுங்களா, கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கட்டி க கட்டி எதுவும் இல்லாதபடிக்கு நம்ம வந்து கரைச்சி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இப்போ பாருங்கள் நல்லா நம்ம கரைச்சி வச்சுட்டோம். இந்த பாருங்கள் கட்டி கிட்டி எதுவுமே இல்லாதபடிக்கு நல்லா இது மாதிரி மைதா மாவு மாதிரி நல்லா கரைச்சி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து அல்வா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அல்வா ரெடி பண்ணுறதுக்காக வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம். நல்லா கொஞ்சம் ஹீட் ஆகிட்டு கொஞ்சம் ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இப்போ பாருங்கள் நம்ம வந்து நெய் ஊற்றிட்டோம். நெய் ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான நட்ஸ் இருக்குதுங்களா பார்த்துங்க. நான் வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தா போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே நம்ம கொஞ்சம் வர இது பண்ணிக்கலாம், ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்களா. அல்வா வந்து கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வறந்துருச்சு.
இப்போ அதே நெய்யில் வந்து நம்ம அந்த ஆப்பிள் வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஆப்பிள் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஊற்றிடலாம். அப்படியே வந்து கொஞ்சம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் திக்காகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஆப்பிள் வந்து கொஞ்சம் திக்காகட்டும். அப்போ வந்து நம்ம வந்து இது இது திக்காயிட்டோடனே நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம ஊற்றிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லைங்களா, இதை ஊற்றிடலாம். போட்டு நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். திக்காகிற வரைக்கும் கொஞ்சம் அடுப்புலேயே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பதத்துக்கு வரும், அப்படியே அல்வா பதத்துக்கு வரும். அப்போ இருக்கும்போது நம்ம இது நம்ம தேவையான பொருள் எல்லாம் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து நல்லா கட்டி ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு கால் கப்பு சர்க்கரை, உங்களுக்கு தேவையான அளவு சர்க்கரை போடுங்க. உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு சர்க்கரை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு கால் கப்பு போட்டிருக்கேன். போட்டு அப்படியே மெல்ட் ஆகட்டும் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏலக்காய் தூள் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் நம்ம நட்ஸ் வறுத்து வச்சோம் இல்லைங்களா நெய்யில், அதை போட்டுருங்க. அப்படியே போட்டு எல்லாம் நட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா கிண்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்தில் வந்து ஒரு பிஞ்ச் அளவு நீங்கள் உப்பு போட்டாலும் போட்டுக்கலாம், போடாமலேயே விடலாம். ஏன்னா வந்து இனிப்பு நம்ம செஞ்சோன்னா உப்பு போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். உப்பு நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க, நான் போடலை. இதில் வந்து கொஞ்சோண்டு லைட்டாக நெய் ஊற்றிக்குங்க, மேலோட நெய் ஊற்றிக்குங்க, நல்லா இன்னும் வாசனையாக இருக்கும். இதில் லைட்டாக வந்து ஃபுட் கலர் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் இஷ்டம், நீங்கள் என்ன கலர் போடுறீங்களோ. நான் வந்து எல்லோ எல்லோ கலர் போடுறேன். இது அதை அப்படியே நீங்கள் வந்து என்ன கலர் வேணாலும் போட்டுக்கோங்க. அப்படியே போட்டு கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, அப்படியே சுருண்டு வருது பாருங்க, ஒட்டவே இல்லை பாருங்க, அப்படியே சூப்பராக வருது பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாருங்கள், இதில் ஒரு பவுலில் நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து அழகாக கொட்டிடலாம். இதை பாருங்க, எவ்வளோ அழகாக அதை பாருங்க, கடாயில் ஒட்டாதே வருது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பரான ஆப்பிளில் செஞ்ச ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. அதாவது ஸ்வீட்டுன்னு சொல்கிறத விட அல்வா ஃப்ரெண்ட்ஸ், இது அல்வா அவ்வளோ செம்ம சூப்பராக, அவ்வளோ ச சாஃப்டாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அல்வா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களுக்கு இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை உங்கள் முன்னாடி வந்து அந்த அல்வாவை நான் எடுத்து காட்டுறேன், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், எடுக்கிறதுக்குள்ளே வாயில் போட்ட உடனே கரையும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்கும்.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது நம்ம இது கடையிலெல்லாம் வாங்குகிற அல்வாலாம் இதுக்கு ஈடவே ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவு இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து இது ரொம்ப ஹெல்த், இது ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சொல்லுவேன். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப சோர்வாக பிள்ளைங்க ஸ்கூலை விட்டு வருது இல்லைங்களா, அப்போ அந்த மாதிரி சாப்பிட இது இருக்கு குழந்தைங்களுக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா புள்ள குழந்தைங்க வளர வளர ஆரோக்கியம் இருக்கும், நல்லா எலும்புகள்லாம் நல்லா இது உறுதி பெறும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு த இது இது வந்து இது வந்து நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நான் உங்களை கேட்குறேன். நான் உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் நான் வந்து மேலும் மேலும் நம்ம முன்னுக்கு வர முடியும், நிறைய வீடியோஸ் எல்லாம் போட முடியும்.